வணக்கம் மக்களே, வெற்றிலையுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெற்றிலையை நீங்கள் மெல்லுவதால் ஈறுகள் இருக்கக்கூடிய வலி, இரத்த கசிவு இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நீக்கி ஆட்டம் காணக்கூடிய பற்களையும் கெட்டியாக பிடிக்கக்கூடிய நிலைக்கு ஈறுகளை தயார் செய்யுது இந்த வெற்றிலை. வெற்றிலை வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவை வெளித்தள்ளக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல் இது எல்லாத்தையுமே பலப்படுத்தி ஆரோக்கியத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, நிறைய மருத்துவ நன்மைகள் வெற்றிலையில் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பல் ஈறு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு நீங்க வெற்றிலையை பயன்படுத்தலாம். வலிகளில் தாங்கிக் கொள்ள முடியாத வலிகளில் பல்வலியும் ஒன்று. உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் உணவினுடைய சிறிய துணுக்குகள் பற்களினுடைய இடையில போயிட்டு மாட்டிக்கும். இதனால பற்களினுடைய ஈரானது வீக்கம் அடைஞ்சு வலியை கொடுக்கும். இந்த வலிக்கு நிவாரணம் வெற்றிலை தான். நீங்க வெற்றிலை நல்லா மென்று சாப்பிட்டு அதோடைய சாறுகள் உங்களுடைய ஈறுகளில் படக்கூடிய அளவுக்கு நீங்க அதை சாப்பிடணும். ஸோ பற்களினுடைய ஈறுகளில் அந்த சாறுகள் படும்போது பல் சொத்தை, பல் கூச்சத்திலிருந்து உங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல்வலி, அப்புறம் உங்களுடைய ஈறுகள் சார்ந்த பிரச்சனை, பற்கள் சார்ந்த அத்தனை விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளவும் அந்த பிரச்சனை வராமல் தடுக்கவும் நீங்கள் வெற்றிலையை பயன்படுத்தலாம். சுவாச கோளாறுகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெறணும் அப்படின்னா வெற்றிலை நீங்கள் பயன்படுத்தலாம். சளி பிரச்சனை அதிகம் இருக்கிறவங்க, ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்களுக்கு அருமருந்தாக இந்த வெற்றிலை விளங்குது. சுவாச கோளாறுகளிலிருந்து முற்றிலும் நிவாரணம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வெற்றிலையை தண்ணியில் போட்டு அது கூட சீரகம், லவங்கப்பட்டை சேர்த்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வர சுவாச கோளாறு பிரச்சனையிலிருந்து நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அதிகமாக நெஞ்சு சளி இருக்கிறவங்க வெற்றிலையில சிறிதளவு கடுகு எண்ணெயை சூடு செஞ்சு நெஞ்சில் வச்சு வர சளி மற்றும் இருமல் வந்து குறைஞ்சிரும். ஸோ இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தொற்று நோய் குணமாகிறதுக்கு நீங்கள் வெற்றிலையை பயன்படுத்தலாம். தொற்று நோய் அதிகமாக இருக்கிறவங்க, தொற்று நோயால் அவதிப்படுபவங்க வெற்றிலை சாற்றினை, வெற்றிலை ஜூஸ் மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நோய் கிருமிகள் அனைத்தும் உங்களுக்கு நீங்கும். உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனும் அதிகப்படுத்தப்படும். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய புண்கள், அப்புறம் அடிப்பட்ட காயத்தின் மீது நீங்கள் வெற்றிலையுடைய சாற்றினை நீங்கள் வந்து போட்டு வந்தீங்க அப்படின்னா புண்கள் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து அழிஞ்சு போயிடும். வலி மற்றும் அந்த காயத்தினுடைய எரிச்சலும் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வெற்றிலையை பயன்படுத்தலாம். காது வலி நீங்கி போகிறதுக்கு நீங்கள் வெற்றிலையை பயன்படுத்தலாம். சிலருக்கு இந்த மழைக்காலத்தில் சளி பிரச்சனை காரணமாக காது பகுதிகளில் வலி அதிகமாக ஏற்படும். குறிப்பாக சிறிய குழந்தைகளுக்கு காது வலி மற்றும் காதில் குடைச்சல் போன்ற பல தொந்தரவுகள் வயது வந்து இருந்துச்சு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து குழந்தைகள்லாம் அழ ஆரம்பிச்சிருவாங்க. இது போன்ற காது வலிக்கு சிறிய வெற்றிலையை நீங்கள் நல்லா மைய அரைச்சி அதோடைய சாறை உங்களுக்கு எந்த காதில் வலி இருக்கோ அந்த காதுகளில் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா காது வலியானது உங்களுக்கு குறைஞ்சி போயிடும். மேலும் காதில் இருக்கக்கூடிய குடைச்சல்களோட நீங்கிறதுல மட்டும் இல்லாமல் காதுகள் இருக்கக்கூடிய கிருமிகளையுமே இந்த வெற்றிலை சாறு உங்களுக்கு அகற்றிடும். ஸோ அந்த மாதிரி காது சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் குணப்படுத்துகிறதுக்கு வெற்றிலை பயன்படுத்துங்க. செரிமான பிரச்சனையை நீங்கள் வெற்றிலையை பயன்படுத்தலாம். வெற்றிலையை நீங்கள் சாப்பிட்டு வருவதால் தேவையற்ற ஏப்பம், அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கூடிய சாப்பாடு வந்து செரிக்காமல் இருக்கிறது, இது போன்ற பிரச்சனைலாம் உங்களுக்கு உடனே சரி செஞ்சிடும்.
மேலும் வெற்றிலை சாப்பிட்றதால வயிறு, குடல் பகுதிகளில் தங்கியிருக்கக்கூடிய தேவையற்ற நச்சுக்கள், குடல் அழுக்குகள் போன்றவற்றை இந்த வெற்றிலை உங்களுக்கு நீக்கும். ஸோ இதுக்கும் நீங்கள் வெற்றிலை எடுத்துக்கலாம். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்கிறதுக்கு நீங்கள் வெற்றிலை பயன்படுத்தலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலும் எலும்பு பகுதியானது வலுவாக அவங்களுக்கு இருக்க வேண்டியது அவசியம். அதனால் எலும்பு பகுதிகள் வலுவோடு இருக்கிறதுக்கு வெற்றிலையை சுண்ணாம்பு தடவி அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எலும்புகள் இருந்து இருக்கக்கூடிய அந்த காரைகள் வந்து வலுவடைஞ்சு கீழே விழுந்தா கூட அடிபடுதல் காரணமாக எலும்பு முறிதல் பிரச்சனையை கூட நீங்கள் தடுக்கலாம். இதன் மூலமாக அந்த அளவுக்கு நீங்கள் எலும்புகளை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு வெற்றிலையை பயன்படுத்துங்க. மூட்டு வலிக்கு சிறந்த நிவாரணமாக வெற்றிலை இருக்கு. வெற்றிலையில் இருக்கக்கூடிய சக்தி மூட்டு வலியை முற்றிலுமாக குறைச்சிரும். மூட்டு வலி இருக்கிறவங்க வெற்றிலையை சாறாக நல்லா அரைச்சி வலி இருக்கக்கூடிய இடத்துல தடவி வர ஒரு சில நாட்கள்லேயே நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த முறையை நீங்கள் பின்பற்றதால எந்த விதமான பக்க விளைவுகளும் உங்களுடைய உடலுக்கு ஏற்படாது. மூட்டு வலியை நீங்கள் குணப்படுத்திக் கொள்வதற்கும் வராமல் தடுக்கிறதுக்கும் வெற்றிலையை பயன்படுத்துங்க. உடல் எடை குறையிறதுக்கு நீங்கள் வெற்றிலையை பயன்படுத்தலாம். வெற்றிலையில அதிகமாக ஃபைபர் நார் சத்து இருக்கிறதால உடலில் இருக்கக்கூடிய மெட்டபாலிசத்தினுடைய அளவை அதிகரித்து உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை வந்து குறைச்சிரும். இதனால தினமும் வந்து வெற்றிலையை சாப்பிட்டு வர அதிக உடல் எடையானது குறைய தொடங்கும். மேலும் வந்து செரிமான பகுதியை சீராக வைத்து வயிற்று பகுதிகளில் தேவையில்லாத உணவு தங்குவதை நீங்கள் தவிர்த்தரலாம். ஸோ அதுக்கு நீங்கள் வெற்றிலை பயன்படுத்துங்க. இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா உடல் மெலிஞ்சு ஆரோக்கியத்துடன் நீங்கள் வாழலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நீங்கள் உடல் எடையை குறைச்சிக்கலாம். வாய் துர்நாற்றம் நீங்கள் குறிப்பாக நீங்கள் வெற்றிலையை பயன்படுத்தலாம். வெற்றிலையில் அதிகமாக ஆன்டி பாக்டீரியா இருக்கிறதால உடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழித்து சுவாச புத்துணர்ச்சி பெறுவதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்குது. மேலும் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய pH உடைய அளவை சரி செய்யறதுக்கும் வெற்றிலை உதவிகரமாக இருக்கு. இதனால சுவாச துர்நாற்றத்தை நீக்கி நம்முடைய உடலுக்கும் பாதுகாப்பு வெற்றிலை நமக்கு கொடுக்கும். தொண்டை வலி குணமாகிறதுக்கு நீங்கள் வெற்றிலையை பயன்படுத்தலாம். வெற்றிலையில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை சரி செஞ்சு தொண்டை வலியிலிருந்து நல்ல நிவாரணம் கொடுக்கும். தொண்டையில் இருக்கக்கூடிய புண்கள், தொண்டை வலி இது எல்லாமே முற்றிலுமாக குணமாகிறதுக்கு வெற்றிலையை நீங்கள் அரைச்சி அதோடைய ஜூஸை தினமும் நீங்கள் 3 முறை காலை, மாலை, இரவு அப்படின்ற வேலைகளில் தொண்டை வலி மற்றும் தொண்டை புண்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகிடும். ஸோ வெற்றிலை நிறைய மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கு. இதனால தான் நம்மளுடைய சந்ததிகள் வெற்றிலையை வந்து பயன்படுத்தினாங்க. நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சாப்பிட்ட பிறகு வெற்றிலை சாப்பிட்டாங்க. அவங்களுடைய சீரண மண்டலம் அதனால தான் அவங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்துச்சு. சந்ததிகளை விருத்தி பண்ணிக்கிறதுக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வெற்றிலை பயன்படுத்தலாம். வெறும் தாம்பூலத்துக்காக கொடுக்கப்படுவது மட்டும் கிடையாது வெற்றிலை. வெற்றிலையில் நிறைய அறிவியல் தன்மைகள் இருக்குது, நிறைய மருத்துவ நன்மைகளும் இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு வெற்றிலை நீங்கள் சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.